ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் நாச்சியாருக்கு வந்து எல்லாருமே கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. மனோஜ் வந்து ரவணத்தின மாலை கொடுத்தாரு. ரோகிணி வந்து அவங்களுக்கு மேக் ஓவர் பண்ணாங்க. ரவி வந்து கேக் அவங்களுக்காக பண்ணாங்க. ஸ்ருதி வந்து அவங்களுக்காக ஃபோன் வாங்கி தராங்க. விஜயா வந்து அவங்களுக்காக டிவி கொடுக்குறாங்க. மனோஜ் வந்து சொல்கிறாரு, உங்கள் ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்து வரலையேடான்னு சொல்கிறாங்க. முத்து நாளைக்கு தான் பாட்டி வருவான் போதையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து அந்த பிளேஸ்க்கு மாசாக என்ட்ரி கொடுக்குறாரு. நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து உன்னோட கிஃப்ட் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கிஃப்ட் எதுவும் வாங்கலை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் கிட்ட சொல்கிறாங்க. பாட்டிஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டு பாட்டிஸ் வராங்க. அவங்க வந்து நாச்சியாரோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நாச்சியார் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. மனோஜ் வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஸ்பெஷல் கிஃப்ட் முத்துக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு பார்த்தா மீனா இன்னும் கிஃப்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. மீனா வந்து ஒரு வீடியோஸ் எடுத்திருப்பாங்க. அதை முத்து வந்து போட சொல்கிறாங்க. முத்து வந்து அதை ப்ளே பண்ணுறாரு. நாச்சியார் வந்து லைஃபோட லெசன் என்னன்றதை வந்து அதில் அழகாக சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. Thank you.